Hi friends, Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். மனோஜ் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் போயிட்டு ரோகிணி கிட்ட எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. நடந்தது எல்லாமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அங்கே வந்து ரோகிணி வந்து, ஆன்ட்டி எதுக்காக அங்கிள் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க? அங்கிள் மட்டும் கிடையாது, முத்துவும் சேர்ந்து இப்படி பண்ணுறாங்க, அது எனக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்கே விஜயா போயிட்டு அண்ணாமலை கிட்ட வந்து, ஏங்க எதுக்காகங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? ஏதோ அவசரத்தில் முத்து இப்படி பண்ணா அவனுடைய அண்ணன் வந்து அங்கே உட்காரத்துல அவனுக்கு விருப்பம் இல்லை, அதனால ஏதோ ஒன்று பண்ணா நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துட்டு இருக்கீங்களே நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசுறாங்க. உடனே முத்து வந்து, யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க எது கேட்கறதா இருந்தாலும் என்னதான் கேட்கணும், நான் எடுத்த முடிவுன்னா அது நீங்க என்ன தானே கேட்கணும், எதுக்காக நீங்க என் அப்பாவை கேட்குறீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தானேனா, அப்ப நீங்க என்ன கேளுங்க நல்லா சொல்லிட்டு முத்து வந்து சொல்றாங்க. உடனே ரவி வந்து, அப்படி அப்பா என்ன பண்ணாரு, முத்து என்ன பண்ணா, நீங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்டதும் மனோஜ் நடந்தது எல்லாமே சொல்றாங்க. உடனே ரவி வந்து, இதுல யாரோட தப்பு இருக்குன்றத ரோகிணி அண்ணி நீங்களே சொல்லுங்க, மனோஜ் தப்பு பண்ணியிருக்கானா இல்ல முத்து தப்பு பண்ணியிருக்கானான்னு சொல்லிட்டு எம்ப்ளாயிஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றது உங்களுக்கு தெரியாத இல்ல, நீங்க உங்க எம்ப்ளாயிஸ் கிட்ட எல்லாம் இப்படிதான் நடந்துக்கிறீங்களா, அவங்க கிட்ட எந்த அளவுக்கு அன்பா பாசமா நீங்க நடந்துக்கிறீங்க, அப்படி தானே அவங்களும் வந்து கஸ்டமர் வரவங்க கிட்டே அப்படி நடந்துப்பாங்க, நீங்களே அப்படி நடந்துக்கிட்டா உங்க கஸ்டமர் கிட்ட நீங்க எப்படி நடந்துப்பீங்க, இந்த பேசிக் சென்ஸ் கூட தெரியாத இவ ஷோரூமை ரன் பண்ணுவானா, அதுக்கு அப்பா தான் ஓனரா இருக்கணும் இருப்பாருன்னு சொல்லிட்டு ரவியும் சொல்றாங்க. இதை கேட்டு இன்னும் கோபப்படுறாங்க மனோஜ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.